நான் இன்றைக்கி வந்து ஒரு experience ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நான் ஒரு வாட்டி ஒரு இன்டர்வியூ பேனலில் இருக்கிறப்போ ஒரு லேடி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு ஏதாச்சும் ஜாப் கிடைக்குமா இங்கே அப்படின்னாங்க. சரி ஓகே மேம், உங்களுக்கு என்ன ஜாப் வேணும்? இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஐ மீன் நீ வந்து டீச்சிங்லேருந்து ஆரம்பித்து லேப் டெக்னீஷியன் அந்த மாதிரி நிறைய லைப்ரரியன் நிறைய ஜாப்ஸ் வந்து அன்றைக்கி அந்த ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு, இன்டர்வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஜாப் வேணும் அப்படின்னா, எனக்கு ஏதாச்சும் ஒரு ஜாப் கொடுங்க, நான் வந்து எந்த ஜாப்னாலும் ஈஸியாக கற்றுப்பேன், சீக்கிரமாக கற்றுக்கிட்டு நான் நல்லா பண்ணுவேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு ஜாப் கொடுங்க அப்படின்னே ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து அந்த இன்டர்வியூ பேனலில் வந்து ரொம்ப ரொம்ப ஜூனியர், எனக்கு சீனியராக நிறைய பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களும் இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா எங்கள் கூட இருந்த சீனியர் ஒருத்தங்க வந்து அவங்கக்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியுமா? நிறைய அவங்க கேட்டாங்க, கொஷின்ஸ் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து எல்லாமே எனக்கு தெரியும், இல்லை கற்றுக்கிறேன், ஏதாச்சும் ஒரு ஜாப் கொடுங்க, எனக்கு பசங்க இருக்காங்க, அதையே அவங்க ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. இல்லை உங்களுக்கு என்ன ஜாப் வேணும்னு ப்ரிஸ்கிரைப்டாக சொல்லுங்கள் அப்படின்னா, என்ன ஜாப் கொடுத்தாலும் நான் கற்றுப்பேன், என்ன ஜாப் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னாங்க. சரி ஓகேம்மா, நீங்கள் போங்க, ரெஸ்யூமே கொடுத்துட்டு போங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள திருப்பி அனுப்பி வச்சிட்டோம். அதுக்கப்புறமா இன்டர்வியூ பேனலில் டிசைட் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு வந்து ஜாப் கொடுக்க போகிறது இல்லைன்னு. அந்த இன்டர்வியூ வந்து முடிச்சுட்டு ஈவினிங் வந்து யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் இன்டர்வியூவர்ஸ் வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஜாப் இல்லை, இவங்களோட நேம் வரலன்னு தெரிஞ்சதும் அவங்க கிளம்பிட்டாங்க. அண்ட் ஈவினிங் வந்து அவங்கள வந்து நான் எதிர்ச்சியாக பஸ் ஸ்டாண்டில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒரே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருந்தோம். என் பக்கத்து சீட்டில் தான் உட்காந்துருந்தாங்க. அமைதியாக இருந்துகிட்டு இருந்தாங்க, ரொம்ப அமைதியாக இருந்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் தாண்டி அவங்களாவே கேட்டாங்க, எனக்கு ஏன் நீங்கள் ஜாப் கொடுக்கல அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லைங்க, அது நான் டிசைட் பண்ண முடியாது, பேனலில் இருக்கிற எல்லாருமே டிசைட் பண்ணுறது, அவங்க சீனியர்ஸ் தான் அதை ஃபைனலைஸ் பண்ணுவாங்க லிஸ்ட்டை, ஸோ அதில் நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலி கஷ்டத்தை வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து 2 பொண்ணுங்க, நான் சிங்கிள் உமனாக தான் எல்லாமே ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட், அவரால் வந்து எந்த யூஸுமே இல்லை எங்கள் ஃபேமிலிக்கு, நான் வந்து நிறைய ஜாப் தேடிட்டு இருந்தேன், நிறைய ஜாப் நான் இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்கேன் அப்படியெல்லாம் அவங்க அவங்களோட கஷ்டத்தை வந்து நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் எம்ஏ படிச்சிருக்கேன், எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் வந்து ஸ்கூல் இன்றைக்கி வந்து இன்டர்வியூ நடந்துச்சுல்ல, அந்த ஸ்கூல்லேருந்து டீச்சர்ஸ் கூட வாண்டட் தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து அது கேட்டிருக்க வேண்டியது தானே, எனக்கு டீச்சிங் ஜாப் வேணும் அப்படின்னு நீங்கள் ஏன் கேட்கல அப்படின்னு அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, தமிழுக்கெல்லாம் என்ன வேல்யூ இருக்குது, நான் எப்படி அது வந்து எனக்கு இந்த ஜாப் தான் வேணும்னு நான் கேட்குறது அப்படின்னாங்க. சரி, நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன ஜாபெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன experience இருக்குது உங்களுக்கு அப்படின்னு நான் கேட்குறப்போ அவங்க சொன்னது வந்து எனக்கு செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவங்க படிச்சிருக்கிறது வந்து எம்ஏ லிட்ரேச்சர் படிச்சிருக்காங்க, பிஏ, பிஎட், எம்ஏ. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸ் பக்கத்தில், 6 இயர்ஸ் இல்லைன்னா 7 இயர்ஸ் படிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கலாமே. ஏன்னா பிஎட் வந்து 1 இயராக படித்தாங்களா இல்லை 2 இயர்ஸாக படித்தாங்களான்னு தெரியல. ஸோ 6 or 7 years அவங்க படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து என்னென்ன ஜாப் பார்த்தாங்க அப்படிங்கிறது வந்து டே கேரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டே கேரில் வந்து குழந்தைங்களுக்கு அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு டீச்சர் மாதிரி இல்லைன்னாங்க. டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு கிடையாது. டே கேரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயா மாதிரி ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எம்ஏ படித்து முடித்ததுக்கப்புறமா கூட பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. பெட்ரோல் பங்க்கில் வந்து இவங்க வந்து டிகிரி ஹோல்டர் அப்படின்னு தெரிஞ்சதுனால அவங்களா நீங்கள் வந்து சின்ன சின்ன ஒர்க்ஸ் அங்கே வந்து பெட்ரோல் பங்கை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் ஃபில் பண்ணுறவங்க தான் வீக்லி ரொட்டீனாக வந்து அங்கே இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணணுமா. அது அந்த பெட்ரோல் பங்கோட ஒரு ப்ரொசீஜர் போல். இவங்க டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால அந்த ஓனர் வந்து இல்லைம்மா நீ இந்த வேலையெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொன்னாராம். இந்த அளவுக்கு அவங்களோட படிப்போட வேல்யூ மற்றவங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு புரியவே இல்லை. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. நான் லாஸ்ட்டாக அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் வந்து என்ன வேணும்னு நீங்கள் ஒரு தெளிவில்லாமல் இருந்தீங்க, உங்களோட வேல்யூ உங்களோட படிப்போட வேல்யூ என்னன்னு உங்களுக்கே தெரியாமல் இருந்துச்சுன்னா அதை எப்படி மற்றவங்க மதிப்பாங்க? நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு என்ன வேணுங்கிற ஒரு தெளிவோட தைரியத்தோட எனக்கு இந்த போஸ்ட் வேணும் சார், நான் அதுக்கு இவ்வளோ எலிஜிபிளாக இருக்கேன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக போல்டாக பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கான இடம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை வேல்யூ பண்ணுங்கள், அப்போ தான் அடுத்தவங்க உங்களை வேல்யூ பண்ணுவாங்க.